சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. போன பட்ஜெட் தாக்கல் அப்போது பார்த்தீங்கன்னா இலவசமாக வந்துட்டு மின்சாரம் வந்து அனைத்து வீடுகளுக்குமே கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாக இருந்தது. அதாவது கிட்டத்தட்ட முந்நூறு யூனிட் வரையும் இலவசமாக வந்து பெறலாம்னு சொல்லியிருந்தாங்க. இதன் மூலமாக இப்போ பார்த்தீங்கன்னா அதற்கான அறிவிப்பு தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது எப்படி நம்ம அப்ளை பண்ணி வாங்கணும், இலவசமாக பெறணும் அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். இப்போ தான் நம்ம சேனலில் நியூவாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அண்ட் நீங்கள் எல்லாருமே போடக்கூடிய ஒவ்வொரு லைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போயிட்டு ஷேர் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் அவங்களும் பயனடைவாங்க. ஸோ மறக்காமல் லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். மத்திய அரசு ஒரு அற்புதமான திட்டத்தை தொடங்கியது அண்மையில். இந்த திட்டத்தின் பெயர்தான் பிரதான் மந்திரி சூரியோதயா யோஜனா திட்டமாகும். நீங்கள் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிச்சா மட்டும் போதுமானது. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மானியமாக அமௌண்ட்டும் கொடுத்துட்றாங்க. இந்த திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கோடி வீடுகளில் மேற்கூரை சோலார் பேனல்களை நிறுவுவதாகும். இதன் மூலம் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு கிலோவாட் திறன் கொண்ட ஆலைக்கு ரூபாய் முப்பதாயிரம் மானியமும், இரண்டு கிலோவாட் திறன் கொண்ட ஆலைக்கு ரூபாய் அறுபதாயிரமும் மானியம் வழங்கப்படும். அந்த மானிய தொகை நேரடியாக வாடிக்கையாளர்களின் வங்கி கணக்கிலும் வரவு வைக்கப்படும். வீடுகளில் சோலார் பேனல்கள் பொருத்தப்பட்ட பிறகு மக்கள் தங்கள் மின் கட்டணத்தை மிச்சப்படுத்த முடியும். மேலும் இதனால் பலரது வருமானம் சேமிப்பாக அமையும். இந்த திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ள இந்தியாவில் பலர் ஆர்வமாகவும் உள்ளனர். இப்போ இதுக்கு நாம் எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். S U R Y O D A Y space Y O J A N A இந்த இணையதளத்தின் மூலம் விண்ணப்பிக்கலாம் சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் குரோமில் போயிட்டு சூர்யோதயா யோஜனா அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா அதற்கான வெப்சைட் வரும். அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் கொடுக்கப்பட்ட ஆவணங்கள் என்னென்னு நான் சொல்கிறேன், அதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எவ்வளோக்கு எவ்வளோ மானியம் கிடைக்கும்னு சொல்லி பார்த்துடலாம். ஒரு கிலோ வாட் மின்சாரத்துக்கு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாவும், அதாவது ஒரு கிலோ வாட்டுன்றது தௌசண்ட் வாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரெண்டு கிலோ வாட் மின்சாரத்திற்கு அறுபது ஆயிரமும், மூன்று கிலோ வாட் இல்லைனா அதற்கு மேலேனா எழுபத்தி எட்டாயிரம் ரூபா மானியமும் கொடுக்குறாங்க. இதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, அப்புறமா வீட்டு முகவரி சான்றிதழ், மின் கட்டண நகல், அப்புறம் வருமான சான்றிதழ், மொபைல் எண், வங்கியோட passbook, ration card, passport size அளவு கொண்ட ஒரு புகைப்படம் வந்து கேட்டிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் விண்ணப்பிக்கும் போது இதில் ஏதாச்சும் ஒன்று இல்லை மிஸ் ஆச்சு அப்படின்னாலும் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதற்கு யாரெல்லாம் தகுதி வாய்ந்தவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். அரசு வேலையில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க இதற்கு வந்து விண்ணப்பிக்க முடியாதுன்னு. தகுதி வாய்ந்தவர்கள் யாருன்னு சொல்லியிருக்காங்கன்னா இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு குடிமகன்களுமே இதுக்கு விண்ணப்பிக்கலானும். உங்களோட ஆண்டு வருமானம் ரூபாய் ஒரு ரூபாலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா வரையும் உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னா ஆண்டுக்கு வருஷத்துக்கு நீங்கள் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். இத்திட்டத்தை ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் மட்டுமே பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களே, மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தமிழகத்துலன்னு எடுத்துக்கிட்டோன்னா ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் தான் அதிகமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்மளால் இதற்கு விண்ணப்பித்து அந்த மானியம் பெற்று நம்மளால் இந்த சோலார் பேனலும் போட முடியும். இதனால நம்மளுக்கு வர எலக்ட்ரிசிட்டி பில் வந்து இல்லாமல் ஆக்க முடியும். ஸோ மக்களே யூஸ் பண்ணிக்கோங்க, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.